இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா என்று இன்று ஒரு சிறப்பான ஆசனம் செய்து காமிக்க இருக்கிறோம். இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் பெயர் மேரு தண்டாசனம். மேரு தண்டாசனம் இரண்டு சுற்றுகள் செய்து காமிக்க இருக்கிறோம். இரண்டு சுற்று செய்து முடித்த பின் அல்லது அதற்கிடையில் ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களை நாம் பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்பொழுது எளிய பயிற்சிகளை, உடலிழக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு நாம் ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். இப்பொழுது எளிய பயிற்சிகளை செய்து முடி காமித்து விட்டு ஆசன நிலைக்கு செல்கிறோம். காலை வந்து இப்படி வச்சுட்டு ஒரு படகாட்டமே நல்லபடி ஒன் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
எண்ணிக்கை
கைகளுக்கு பயிற்சி. சும்மா அப்படி பச்சிமுத்தாசனம் வாமப்பு மாரி. ரெண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்போ மேரு தண்டாசனம் ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம்.
எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. நன்றி ஆர்ஜே.
இப்பொழுது ஆசனத்தை மெதுவாக கலக்கிவிட்டு சிறிது ஓய்வு. இரண்டு கைகளிலும் சென்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு ஐந்து எண்ணிக்கை. மூச்சை நன்றாக கவனிக்க வேண்டும். மூச்சை நன்றாக கவனிக்க ஆரம்பித்து விட்டாலே நாம் தியானத்துக்கு தயாராகிவிட்டோம் என்று அர்த்தம். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழம் பற்றிய சிறப்பான தகவல்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பழம் பெயர் சீத்தாப்பழம்.
நன்றி ஆர்ஜே அவர்களே. இன்னைக்கு ராமர் சீதா பழம். அடாடா, என்னடா அது ராமர் சீதா பழம்னா என்ன அர்த்தம்? என்ன ராமர் சீதா பழம்னு சொல்கிறீங்க? ஒன்றும் இல்லையா, கொஞ்சம் கலர் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கலர் இருக்கும் அந்த பழத்தில். அதான் ஏன் ராமர் பழம். உங்களுக்கு பழத்தை வேணால் வீடியோவில் காட்டுறோம் ஐயா. அந்த பழத்தை ஸ்க்ரீன் ஷாட்டாக உங்களுக்கு காட்டுறோம், அதை போட்டு காட்டுறோம். இது இந்த சீத்தா பழம், ராமர் சீதா பழம் என்ன செய்யணும் பாருங்க ஐயா. அடாடாடா, மன அழுத்தம் இருக்கும் இல்லையா, எப்போ பார்த்தாலும் புலம்பிகிட்டே இருக்க முடியா, அதை சரி பண்ணணும் ஐயா. உடலுக்கு அதிக தேவை தேவைப்படுத்துகிற இந்த மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய இந்த சீத்தாப்பழம் சாப்பிட்டு வந்தால் நல்ல உடல் பழம் நல்லா இருக்குங்கய்யா. ஜீரண சக்தியை அதிகப்படுத்துங்கய்யா. பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் போன்றவற்றை குணப்படுத்துங்கய்யா. இந்த பழம் வந்து அற்புத பழம்யா. இந்த பழத்திலேயே அற்புத பழத்தை கிராமத்தில் தான் ஏன் சுவைக்கலாம் அந்த பழம்லாம். எங்கேயா நகரத்தில் கிடைக்கிது இந்த பழத்தெல்லாம்? கிராம பக்கம் வரும்போது கிடைச்சிதுன்னா நிறைய வாங்கி சாப்பிடுங்க. கிராமத்து மக்கள் நிறைய சாப்பிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த மன அழுத்தத்தை நல்லா குறைக்கக்கூடிய பழமாக இருக்குயா. ஜீரண சக்தி அதிகப்படுத்தி அந்த பழம்லாம். அந்த ராமர் சீதா பழங்கிறது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பசிக்கிற நேரத்தில் ஆடு மாடெல்லாம் மேய்ப்பாங்கய்யா. அங்கெல்லாம் போனால் இதான் ஐயா கிராமம். கிராமம்னா ஐயா பழமெல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து பசியே இருக்காதுய்யா. பசினா பசி இருக்கும், பசித்து புசிப்பாங்கய்யா. கிடைக்கும்போது என்ன கிடைக்குதோ அதை சாப்பிடுவாங்கய்யா. அதான்யா கிராமத்து கிராமத்து வாழ்க்கை. அங்கே நகரத்து வாழ்க்கை நரக வாழ்க்கையா அனுபவிப்போம் இல்லையா நரகம். அந்த நரகம் சுவாசிக்கிற சுவாசத்துலேருந்து எல்லாமே அங்கே இதுதான்யா கிடைக்கிறது. ஆக்சிஜன் சரியாக கிடைக்காது. வெறும் சுவாசங்கள், புகை, புகை மண்டலங்கள், வானூர்திகள், அனைத்து புகைகளும் வந்து நம்ம வந்து ஆட்படுத்தி மனநிறைவில்லாத வாழ்க்கையா. ஏன்னா வாழ்ந்து பார்த்துருக்கோம்ல, கிரா அது நகரத்துலேயும் போய் பார்த்துருக்கோம்ல. ஒரு வாரம் என்னால் தங்க முடியாதுயா. நாங்களாம் மாதம் ஒரு மாதம் தங்கி பார்த்துட்டு ஒருத்தர் கேட்டார், நல்ல கிரானைட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர் ஒருத்தர், நல்ல பெரிய வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் வா வீட்டில் நமக்கு அப்பயே ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு பதினஞ்சாயிரம் ஒரு மேனேஜருக்கு சம்பளம், நமக்கும் அதை கொடுக்குறேன், இங்கேயே இருங்க, நல்ல நல்ல மனிதராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம இருக்கலையா, என்ன காரணம்னா நரகத்தில் வாழ்கிறத விட என்ன. அவர் கேட்டார், ஏய்யா உனக்கு சம்பளம் ரொம்ப அங்கே வேலை செஞ்சால் எழுபது ரூபா அறுபது ரூபாங்கிற, இங்கே உனக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவாய்க்கு மேலே சொல்கிறேன், பத்தாயிரம் தரேன் அப்புறம் அப்படின்னாரு. அது முடியாதுன்னா பதினஞ்சாயிரம் ஐநூறுரூவாயா ஒரு நாளைக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லி சொன்னார். மாதத்துக்கு உனக்கு பதினஞ்சாயிரம் சம்பளையா. உடனே கூப்பிட்டு மேனேஜரை கூப்பிட்டு, அங்கே இருக்கிறதுலே மேனேஜருக்கு அதிக சம்பளம், அவரை கூப்பிட்டு கேட்குறேன் நீனே பாரியா. எல்லாருக்கும் கூப்பிட்டு மீட்டிங் கூப்பிட்டு எவ்வளோ சம்பளம் அப்படின்னு கேட்டார் எல்லாருக்கும் முன்னாடியும். அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர் வேலை செஞ்சாங்க. சொன்னாங்க சம்பளம் எவ்வளோன்னு. அவருக்கு மேனேஜருக்கு பதினாலாயிரத்தி எழுநூறுவா, இவருக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம் தரேன்ட்டேன், இருக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. ஏன்னு கேளுங்க ஏன்னு. கிராமம்னா வாழ்க்கை சொர்க்கம் ஐயா, நரக இது நகரம்னா நரகம் ஏன்னு சொன்னேன். எல்லாரும் அதிர்ந்து விட்டாங்க. ஏன்னு கேட்டாங்க. இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் வாழ்க்கை. அங்கெல்லாம் கிராமத்தில் அவ்வளோ சுவைச்சு உற்றா உறவினரோட நண்பரோட சேர்ந்து வாழ்ந்தா சிறப்பு ஏன்னு சொன்னோம். அதுமாதிரி கிராமத்து பழங்களில் இந்த ராம சீதா பழம் மிகவும் நல்ல பழம்யா, சுவைச்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் கிராமத்தில் சாப்பிட்றதே டானிக்கான பழங்கள், உடல் சத்துக்கான பழங்கள். நிறைய கிடைச்சும் போது நிறைய சாப்பிட்டுட்டோம்யா. நீங்கள் வந்தீங்கன்னா நரகத்தில் உள்ளவங்க கிராமத்துக்கு வந்தீங்கன்னா இந்த சொர்க்க பழங்களை சாப்பிடுங்க. சொர்க்க வாசல்யா கிராமம்னாலே, வாங்க சாப்பிடுங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக ஆர்ஜி அவர்களை இந்த எ- எரிய உடற்பயிற்சி செய்து காட்டி உங்களுக்கான பலன்களை மறுபடியும் சொல்லுவார். பாருங்கள், பார்ப்போம். நன்றி ஆர்ஜி அவர்களே, பாருங்கள்.
ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சீத்தாப்பழத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். சீத்தாப்பழம் வந்து கிராமத்தில் நிறையா கிடைக்கும். நானும் சாப்பிட்ருக்கேன். அது வந்து மேலே தோல் வந்து ஒரு மாதிரி சிவப்பாக இருக்கும், உள்ளே கொஞ்சம் விதெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நன்மைகள் அதிகம் இந்த பழத்தில். கிராமத்து பழத்தில் வந்து எல்லா பழத்துலையுமே நன்மைகள் நிறையா கிடைக்கும். நம்ம தான் அதை வந்து சாப்பிட்றதில்ல. வெளியில் போயிட்டு காசு கொடுத்து விலை அதிகமாக உள்ள பழம் தான் நம்ம சத்துக்கள் அதிகம்னு நினைக்கிறோம். அதெல்லாம் இல்லை, கிடையவே கிடையாது. கிராமத்து பழங்கள் தான் சத்து அதிகம். விலை கம்மியாக உள்ள பழங்கள் தான் சத்து அதிகமாக இருக்குது. நம்ம அதை வந்து புரிஞ்சிக்காம தான் நம்ம காஸ்ட்லியாக வாங்கி சாப்பிட்டு பழகுறோம். இப்போ வந்து ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். செல்வதற்கு முன்னால் உடல் இலக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். அப்படி கையை வச்சுட்டு சும்மா ஒரு படகு மாரி போட்டு போட்டு மாரி உடல் அமைப்பு வச்சிங்க. எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்போ கைகளுக்கு வார்ம் அப். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்பொழுது ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து இடது காலை தூக்கணும் இல்லையா? இப்போ வந்து வ இடது காலை கீழே எடுத்து வச்சுக்கிட்டு வலது காலை தூக்க இருக்கிறோம்.
எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது.
இப்பொழுது ஓய்வு. இரண்டு கையிலும் சென்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு, மூச்சை நன்றாக கவனிக்க வேண்டும். சில பேரை தியானம் பண்ண சொன்னாங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பண்ணிட்டு சக்குன்னு எழுந்திரிச்சிருவாங்க. அவங்க வந்து கவனிக்கிறதில்ல. மூச்சை கவனித்தாவே நம்ம பத்து நிமிஷம் வரைக்கும் சர்வசாதாரணமாக உட்கார முடியும்.
மேருதண்டாசனம் இரண்டு சுற்றுகள் செய்து முடித்துவிட்டோம். இப்பொழுது மேருதண்டாசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது வந்து ஒரு காலை நீட்டுறோம், ஒரு காலை கீழே பிடிச்சிக்கிட்டு ஒரு காலை மேலே பிடிச்சிக்கிறோம். அதனால் நரம்புகள்லாம் இழுக்கப்படுகின்றன. நரம்புகள்லாம் இழுக்கப்படுவதால் இந்த வெரிகோஸ் நரம்பு சுருட்டல் என்கின்ற வெரிகோஸ் நோய் முற்றிலும் குணமடைகின்றன. கை கால்கள் பலம் பெறுகின்றன. பிட்டம், பிட்டம்னா பின்பக்கம் நம்ம உட்கார்றோமா அதெல்லாம் பிட்டம்னு நினைக்கிறோம். பிட்டம் வந்தால் பலம் பெறுகின்றன. பிட்டம் பகுதிக்கு வந்து ஒரு காலை மேலே தூக்குறோம், ஒரு கால் கீழே போட்டிருக்கோம். அது ரத்த ஓட்டம் வந்து சீராக செல்வதனால இந்த பிட்ட உட்கார்ற பகுதி வந்து நல்லா பலம் பெறுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இடுப்பு பகுதி, இடுப்பு பகுதிக்கு ரத்த ஓட்டம் செல்கிறது. அதனால் இடுப்பு பகுதி பலம் பெறுகின்றன. இடுப்பு பகுதி வந்து அழகு பெறும். இந்த பெண்கள்லாம் சில பேருக்கெல்லாம் அந்த தொப்பை இதெல்லாம் இருக்கும், இந்த சுருக்கமாக இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் அந்த சுருக்கெல்லாம் போயிட்டு ஒரு ஒரு அழகான உடலமைப்புக்கு ஏற்ற ஆசனமாக இந்த ஆசனம் வந்து கருதப்படுகின்றன. மற்றும் மற்றும் கை கால்கள் நல்லா இழுக்கிறோம். நம்ம வந்து வில்லை பிடிச்சி வில்லை பிடிச்சி இழுத்து விட்ற மாதிரி இழுக்கிறோம். இந்த கட்டை விரலை பிடிக்கிறோம், இன்னொரு கட்டை விரலையும் பிடிக்கிறோம். அதனால் நல்லா இழுக்கப்படுவதால் உடம்பு நல்லா கை கால்கள் பலம் பெறுகின்றன. மேருதண்டாசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை நாம் இப்பொழுது பார்த்து தெரிந்து கொண்டோம். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்களை நாம் பார்த்து தெரிந்து கொள்வோம்.
ஜே நன்றி நன்றி. அடாடாடா, ஆசனத்துக்கு அற்புதமான ஆசனம் ஐயா இந்த மேரு தண்டாசனம். தண்டாசனம்னாலே தண்டாசனம்னா என்ன செய்வோம்? காலை நேராக நீட்டி நீட்டிருப்போம். ஒரு காலை நீட்டி அவர் இது பண்ணுறாரு மேரு தண்டாசனம். சரியாக அருமையாக பண்ணுறாருயா. ஆசனங்களை ஐயாட்டையா கற்றுக்கணும். அசைவற்ற நிலையில் பாருங்கள், உடல் எங்கேயாச்சும் அசைஞ்சிச்சா பார்த்தீங்களா? நீங்கள் சாதாரண செஞ்சு பார்த்தீங்கன்னா உடல் அந்த ஆட்டம் ஆடுங்கய்யா. வயிறை குலுக்கி எடுக்குங்கய்யா, அந்த குலுக்க குலுக்குமே அந்த ஆச ஆசனங்கள்லாம். கை காலில் உள்ள நரம்புகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த நரம்பு சட்டப்பட்ட வாயத நோயெல்லாம் சரி பண்ணிடுமே இந்த கை கால்லாம் இழுக்கிறனால. அதுமாதிரி வெரிகோஸுங்கிற நரம்பு சுருட்டெல்லாம் சரி செஞ்சிருமியா. ஐயா நிறைய சொல்லக்கூடாது, சுருக்க சொல்லணும் சுருக்க சொல்லணும்னு நினைக்கிறாரு. நம்ம விட முடியாதையா, விடவே கூடாது. அவர் பட்டியே சொல்லிகிட்டு இருப்போம், நம்ம பட்டியே செஞ்சுருவோம். அந்த விஷயத்த போவோம், நிறைய போயிட்டே இருப்போம். வாங்க ஐயா பட்டியே குறைச்சி சொல்லிட்டா விட்டுருவோமா என்ன? விட மாட்டோம் ஐயா. அப்புறம் அந்த விந்தணுக்கள்லாம் இருக்கணும் ஐயா, அதை கெட்டிப்படுத்தணுமே அந்த ஆசனம் செய்யும்போது. நல்ல ஆசனம் ஐயா இது. இந்த மேரு தண்டாசனம் செய்யும்போது கை காலை நேராக எடுத்து இது பண்ணும்போது ஒரு கால் கீழேயும் ஒரு கையும் நேரையும் வச்சு இது பண்ணும்போது அந்த விந்தணுக்களை இது பண்ண முடியுமா, சரி பண்ண முடியுமா? அப்புறம் வயிறை வந்து நல்லா நேராக இழுக்கும்போது வயிறில் உள்ள நரம்புகள் பகுதியெல்லாம் இழுக்கப்பட்டு அந்த கல்லீரல், கணையம், மண்ணீரல் அத்தனையும் குடல்கள், சிறுகுடல், பெருகுடல்லாம் இயக்கப்பட்டு அத்தனைக்கும் உள்ள அத்தனையும் சரி செய்து வயிறில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும், வயிறு பிரச்சனைகள், வயிறில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, மலச்சிக்கல், பெருஞ்சிக்கல், அதை சரி செஞ்சிடும். அப்புறம் கல்லீரல், கல்லீரல் கணையம் அதெல்லாம் அமுக்கப்பட்டு நீரிழிவு நோய், சர்க்கரையை சரி செஞ்சிடும். கல், சிறுநீரக கல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, எங்கே ஏற்படுது? நம்ம சரியாக சிறுநீர் கழிக்காதனால தான். இப்போ இது இந்த ஆசனம்லாம் செஞ்சிங்கன்னா நல்ல சிறுநீர் கழிக்கிறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் தரலாம். அந்தளவுக்குரிய ஆசனங்கள் தினமும் வாங்க. நம்ம மஹதிஸ்ரீ தினமுறை யோகா வேலையில் நாங்கள் சொல்லக்கூடிய ஆசனங்களை நீங்கள் செய்து பழகுங்க. செய்து பழகிங்கன்னா அத்தனையும் செஞ்சு முடிச்சிடலாம். அப்புறம் கை கால்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பலம் பெறும், வலுவூட்டப்படுகிறது. இந்த ஆசனங்கள்லாம் செய்யும்போது கை கால் நரம்புகள்லாம் வலுவூட்டப்படுகிறது. அப்புறம் உடல் இலக்க பயிற்சின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆசனத்தை சொல்கிறாரு. பார்த்தீங்களா ஐயா, விட மாட்டாருங்க ஐயா, ஆசனத்தையும் செஞ்சு காட்டி விட்டு உடல் இலக்க பயிற்சின்னு சொல்லி விட்டுறாரு. நல்ல விஷயங்களை செய்கிறாரு ஐயா. சரி, நிறைய சொல்லிக்கிட்டே போவோம், ஆசனங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போவோம். இன்றைக்கி சீதா என்னெல்லாம் செஞ்சேன்னு ஒரு தடவை யோசிச்சு பாருங்கள். பாருங்கள், மேரு தண்டாசனம் செஞ்சுருக்கோம். அதன் பிறகு தியானம் நடந்து பெற்றது. அதன் பிறகு ஒரு பழம் பற்றிய பழங்களை பற்றி சொல்லியிருக்கோம். அதன் பிறகு இந்த ஆசனத்தோட பலன்களை சொல்லியிருக்கோம். அதன் பிறகு இப்போ வாங்க கருத்து கணம் எடுத்துகிட்டு போவோம், என்ன சொல்கிறான்னு கேட்போம். எவ்வளோ விஷயத்த சொல்கிறோம், இதை கொண்டு போய் எங்கே சென்று சேர்க்கணும்னு சொல்லி சொல்கிறோம். எங்கே கொண்டு போய் மக்கள்கிட்ட, பொதுமக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க சொல்கிறோம். எப்போ சேர்க்க சொல்கிறோன்னா எதன் வழியானா யூடியூப்பில், யூடியூப் வழியாக சொல்லலாம், வாட்ஸ்அப்பில் கொண்டு இந்த லிங்க் அனுப்பி சொல்லலாம், ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேஸ்புக் வழியாக இந்த லிங்க்கை கொண்டு போய் மற்றவங்கள்ட்ட சொல்லி உலகம் பூரா பரப்பலாம். இத்தனை விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு இருபது பேர் நீங்கள் நினச்சிக்கிங்க, இந்த மஹதிஸ்ரீ தினமுறை யோகாவை இருபது பேர்கிட்ட லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இருபது பேர்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணால் அவங்க தினமும் பார்த்துருவாங்க இல்லையா? ஒரு குறைஞ்சபட்சம் எங்களோட உற்றார் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருமே சரி தான், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே ஒரு அஞ்சு பேருக்கு சொல்லுங்கள், உறவினர்னா ஒரு இருபது பேருக்கு சொல்லுங்கள், தெரியாதவனா ஒரு பத்து பேருக்கு சொல்லுங்கள். இப்படி சொல்லுங்க ஐயா, இந்த உலகம் ஃபுல்லாக இந்த ஆசனம் போய் சேர்ந்துடும். உலகாவிய அந்த இணையதளம் வழியாக மற்றதை பார்த்து பயன்பெறாமல் இதை பார்த்து நல்லா பயன்பெறுங்க. சரி ரைட்டு, வாங்க கருத்து கண என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். இப்போ நம்ம தேகமின் உடல் அதை பற்றி தான். வாகனம், சொர்க்க வாகனம்னா நம்ம வாகனம் தான் ஐயா. ஓடலாம், உடையாறலாம், நடக்கலாம், படுத்து உடறலாம், அத்தனை பேர் வாகனத்தை வச்சுருக்கோம். அதை பற்றி தான் நம்ம கே இன்றைக்கி பேச போகிறோம். முடிவில்லாத இந்த ஆனந்தம் அடைவதே இந்த மனித குலத்தின் மிகப்பெரிய சந்தோஷம் ஐயா. குறிக்கோளும் அதான் ஐயா. சம்பாதிக்கணும்னு ஆசைப்படாதீங்க ஐயா. உடலை ஆனந்த ரகசியமாக வச்சுக்கிட்டு, இந்த உடலை ஆரோக்கியம் ஒளிந்திருக்கிற இந்த தேகத்தை வச்சுக்கிட்டு, மிளிரும் தேகத்தை உடலை வீணடிச்சிடாமல் இயற்கை காய்களை நின்று தின்று, மென்று தின்று, நல்லா கவனிங்க, மென்று தின்று, அதன் பிறகு நாக்கிலோட சுவையோடு நாக்கில் உள்ள உமிழ்நீரோடு கலந்து அனைத்து உணவுகளையும் சாற்று உடலில் தேகத்தை மிகவாக மிகவும் அழகாக உழுவு பெற வைத்துக்கொண்டு நல்ல ஆரோக்கியமான உடலை பெற நன்றாக மென்று தின்று உமிழ்நீர் கலந்து சாப்பிடுங்கள். உடல் நன்றாக ஆரோக்கியமாக நூறு ஆயுள் ஆயுள் காலம் வாழ்வதற்கு எங்களால் முடிந்த இந்த யோகாசனங்களும் கூடிய உணவு பழக்கவழக்கங்கள் இயற்கை உணவுகளை சாப்பிட்டு இன்பமாய் வாழ இந்த மனித குலத்தில் நீங்களும் சிறந்து வாழ எங்களது மனமார வாழ்த்துக்களை தெரிவித்து மஹதிஸ்ரீ தினமொரு யோகாவை தினமும் பார்த்து மகிழ எங்களுக்கு பேரானந்தம் மகிழ்ச்சி ஐயா, பேரானந்தம் மகிழ்ச்சி ஐயா. நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.